இரண்டு கைகளையும் கூப்பி சிவாய நமக என்று உரக்க சொன்னார். அவர் குரலை உள்வாங்கி அங்கிருந்த பல பேரும் சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக என்று எதிரொலித்தார்கள். கர்ப்ப கிரகத்தில் பஞ்சமுக விளக்கு ஏற்றி காட்டப்பட்டது. சாமி தரிசனம் முடிந்து நெற்றி நிறைய விபூதி இட்டுக்கொண்டு வந்த மன்னரை பார்த்ததும் திருமகள் போல பெருநிலச் செல்வியும் என்று மெய்கீர்த்தியை ஊர் ஜனங்கள் உரக்க சொன்னார்கள். மன்னர் அந்த மெய்கீர்த்தியை கைகூப்பி ஏற்றுக்கொண்டார். எங்கே அமரலாம் என்று புன்னகையோடு கேட்டார். மன்னரையே பார்த்து கொண்டிருந்த மக்கள் அவர் புன்னகைக்கு மயங்கி நாலா பக்கமும் போய் இங்கே அங்கே என்று இடம் காட்டினார்கள். மன்னர் இடம் பார்த்து அமர்ந்ததும் உலகெல்லாம் சாந்தி நிலவ வேண்டும் என்ற பொருள் பொதிந்த ஸ்லோகத்தை ஒரு சிவ பிராமணர் சொல்ல எல்லோரும் கைகூப்பி கேட்டுக்கொண்டார்கள். மன்னர் அமர்ந்ததும் ஓசையெழ எல்லோரும் உட்கார்ந்தார்கள். உடையார் முழு கதையை தெரிந்து கொள்ள To Knowledge Channel லிங்கை கிளிக் செய்யவும்.